ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. Okay, Vetri Thamizhan IPS அகாடமியோட TNUSRB 2025க்காக ஒரு போலீஸ்க்கான எக்ஸாம், அதாவது போலீஸ் எக்ஸாம் அப்படின்னு கொடுத்துட்டோம். ஸோ அவங்களுக்காக ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதோடைய பெயர் வந்து பார்த்தோன்னா வேட்டையன் டெஸ்ட் பேட்ச். சரியா? இந்த வருஷம் கண்டிப்பா வேட்டையாடி நான் பிடிச்சிருவேன், விட்டதை கண்டிப்பா பிடிச்சிருவேன் நினைக்கிறேன். உங்களுக்காக வேட்டையன் டெஸ்ட் பேட்ச் அப்படின்றத நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுல வந்து பார்த்தோன்னா மொத்தம் 30 டெஸ்ட் இருக்கும். மொத்தமா 30 டெஸ்ட் இருக்குது. ஸோ இதுல வந்து 30 டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோன்னா 2500க்கு மேற்பட்ட கேள்விகள் இருக்குது. பாடத்திட்ட தேர்வுகள், அதாவது சயின்ஸு, சோசியலு, தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு பாடத்திட்ட தேர்வுகள் ஒரு 15, ரிவிஷன் டெஸ்ட் ஒரு 7, 6th overall, 7th overall, 8th overall, 6th to 8th overall, 9th overall, 10th overall, 9th 10th overall அப்படின்னு ஒரு 7 ரிவிஷன் டெஸ்ட். தமிழ் தகுதி தேர்வு ஒன்று அடிஷ்னலாக கொடுக்குறோம். 2 டெஸ்ட் கொடுத்துருப்பேன், இலக்கணமும் சேர்த்து தனியாக கொடுத்துருப்பேன். முழு மாதிரி தேர்வு 7. சரியா? ஒரு 70 70 அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம் பேட்டர்ன்ல வந்து பார்த்தோன்னா ஒரு 7 டெஸ்ட். ஸோ மொத்தமாக பார்த்தோன்னா 30 டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். இதுல வந்து பார்த்தோன்னா என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தோன்னா டெஸ்ட் 23 மார்ச் அப்போ ஸ்டார்ட் ஆகுது. ஒரு வேளை இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னாக்கா 500 ரூபாய் இந்த டெஸ்ட் பேட்சோட அமௌண்ட்டு ஜஸ்ட் 500 ருபீஸ் தான். ஸோ நீங்கள் எந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளணும்னு பார்த்தோன்னா 8122299971. சரியா? இந்த ஸ்க்ரீன்ல தெரியல இந்த நம்பர் 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு கூகுள் பே இல்லை ஃபோன்பே இல்லை பேடிஎம், ஸோ ஏதாவது வந்து 500 ரூபா பே பண்ணிட்டு இதே நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து டெலிகிராம் குரூப்ல ஆட் பண்ணுறோம். ஸோ டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் வந்து பார்த்தோன்னா டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துருவோம். இந்த ஷெடியூல் படி உங்களுக்கு கரெக்டாக பார்த்தோன்னா கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோன்னா அப்லோட் பண்ணுறோம். ஸோ கொஸ்டின் முடிச்சதுக்கு அப்புறமா ஆன்சர் கீயும் அப்லோட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த டெஸ்ட் பேட்சுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ வாட்ஸ்அப் இதை பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டெலிகிராம் குரூப்லேயே வந்து கொடுத்துருவோம். சரியா? யூடியூப் சேனல், நம்ம யூடியூப் சேனலில் ஸோ லிங்க் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அன்லிஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம். அந்த லிஸ்ட்டில் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், தாராளமாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சரியா? ஸோ இதுக்கான ஷெடியூலை அப்படியே பார்த்துடலாம் வாங்க. ஓகே, வேட்டையன் டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தோன்னா இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான 2025க்கான டெஸ்ட் பேட்ச் பார்க்குறோம். ஸோ டோட்டல் டெஸ்ட் பார்த்தோன்னா 30 டெஸ்ட் இருக்க போது 2500க்கும் மேற்பட்ட கேள்விகள் வந்து காணப்படும். ஸோ டெஸ்ட் பேட்சுக்கான அட்மிஷன் டேட் வந்து 15/3/2025. இன்று முதலே உங்களுக்கான ஸோ டேட் வந்து பார்த்தோன்னா அட்மிஷன் ஓப்பன். ஸோ இந்த 1 வீக் வந்து அட்மிஷன் போட்டு நெக்ஸ்ட் வீக்லேருந்து உங்களுக்கு டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். சரியா? ஸோ இதுக்கான ஷெட்யூல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை தமிழ், அறிவியல், சமூக அறிவியல், உளவியல், நடப்பு நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸ் எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து A to Z பர்ஃபெக்டாக கவர் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ இதை கிளியராக நீங்கள் படிச்சா போதுமானது. 100% உங்களால் ஈஸியாகவே பிசியை கிளியர் பண்ண முடியும். சரியா? ஸோ இதுக்கான ஷெட்யூலை அப்படியே சைடு பை சைடு பார்த்துருவோம். மொத்த தேர்வுகள் 30 ஆல்ரெடி பார்த்ததுதான். பாடத்திட்ட தேர்வுகள் 15, திருப்புதல் தேர்வு 7, தமிழ் தகுதி தேர்வு 1, முழு மாதிரி தேர்வு 5, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து ஒரு 2. சரியா? 2007லேருந்து 2023 வரைக்கும் கேட்ட பிசி கொஸ்டின்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜிகே தனியாகவும் மேக்ஸ் தனியாக என்ன பண்ணியிருப்போம், கவர் பண்ணி ஒரு 2 டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தனி ஃபுல் டெஸ்ட்டாக கொடுத்துருப்போம். ஸோ அதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து 6th Tamil, சைக்காலஜியில் எண்ணியல் சுருக்குக அப்படின்னு 2 டாபிக். ஸோ அது 23ஆம் தேதி 70 மார்க். அதே மாதிரி 6th சயின்ஸ் ஃபுல்லாக உளவியல மீசிமா மீப்பவ சராசரி அந்த டாபிக் சேர்த்து ஒரு டெஸ்ட். அதே மாதிரி இங்கே சோசியல் வந்து பார்த்தோன்னா சிக்ஸ்த்து சோசியல் ஃபுல்லாக சைக்காலஜியில் லாப நஷ்டம் தள்ளுபடி விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், இது ஒரு டெஸ்ட். அடுத்து சிக்ஸ்த்து ஓவரால் வந்து பார்த்தோன்னா sixth Tamil, sixth science, sixth social, அதுல இருந்த மேத்தமெட்டிக்ஸ் டாபிக்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு ஓவரால் டெஸ்ட். அதே மாதிரி செவன்த்து தமிழ் சைக்காலஜி பார்த்து தனி வட்டி மாறல் கணக்கு, நேர்மாறல் எதிர்மாறல். அதே மாதிரி செவன்த்து சயின்ஸ்ல வந்து பார்த்தோன்னா சயின்ஸ் ஃபுல்லாக சைக்காலஜியில் வந்து பார்த்தோன்னா டைம் அண்ட் ஒர்க்கு நிகழ்த்தகவு, இது சைக்காலஜிக்கான கொஸ்டின். அதே மாதிரி சோசியல் செவன்த் சோசியல் சைக்காலஜி பார்த்தோன்னா அளவீடுகளும் முக்கோணவியும் ட்ரிக்னாமெட்ரியும் நம்ம வந்து மென்சுரேஷனும் கவர் பண்ணிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஒரு டெஸ்ட். ஸோ இதே மாதிரி அடுத்து செவன்த் ஓவரால், இதே மாதிரி ஆறாவது, ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது, 10வது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு பர்ஃபெக்டான ஒரு ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ இதை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணீங்க அப்படின்னா 100% நம்மளால வரக்கூடிய பிசி எக்ஸாம்ஸை ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஸோ இன்னொரு விஷயத்த உங்க சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் கூடவே பார்த்தோன்னா நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னவா இருக்கும், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னவா இருக்கும்னு கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக 100% உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் 10th standard தான். ஸோ யாரும் வரி பண்ண தேவையில்லை. ஸோ ஒருவேளை +2 மாறுமோ, ஐடிஐ வந்து டிப்ளமோ படிச்சிருக்கணுமோ, இல்லை ஐடிஐ படிச்சிருக்கணும் அப்படின்னு யோசிக்காத. 10வது படித்திருந்தால் போதுமானது. உங்களால் ரெண்டாம் நிலை காவலர் தேர்வை ஈஸியாக அட்டன் பண்ண முடியும். ஸோ தேவையில்லாமல் கன்ஃபியூஸ்டு பண்ணிக்க தேவையில்லை. ஐந்தாவது போலீஸ் கமிஷன் படி இன்னும் அதை பற்றி பரிசீலனை எதுவும் பண்ணலை. அதனால அதை பற்றி தேவையில்லாமல் என்ன பண்ணி தரல, யோசித்து யோசித்து மைண்ட் அப்செட் பண்ணிக்காத. இருக்கிற விஷயத்த சரியாக யூட்டிலைஸ் பண்ணிட்டு பயன்படுத்தினா 2025ஆம் ஆண்டு நமக்கான இயர் இந்த வருஷம் பர்ஃபெக்டாகவே பிசியை ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் உங்களுக்கு பர்ஃபெக்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை இந்த டெஸ்ட் பேட்ச் நீங்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 8122299971 இந்த நம்பருக்கு கூகுள் பே அல்லது ஃபோன்பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா டெலிகிராமில் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறோம், ஸோ டெஸ்ட் வந்து ஷெடியூல் வந்து கொடுத்துருவோம். ஷெடியூல் படி உங்களுக்கு டெஸ்ட் வந்து டெஸ்ட் கொஸ்டின் வித் ஆன்சரோட உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக கொடுத்துருவோம். சரியா? ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் இன்னொரு கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.